அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும். நிதானமும் பொறுமையும் நல்ல பலன் தரும். ரிஷபம், வேலையில் கவனம் தேவை. எதிர்பாராத பண லாபம் கிடைக்கும் நாள் இது. மிதுனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். கடகம், திட்டமிட்ட வேலைகள் நிறைவேறும். பயணங்களால் அனுகூலம் உண்டு. சிம்மம், நிதி வரவு சீராகும். நிலுவை பணிகளை முடித்து விடுவீர்கள். கன்னி, நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தெளிவு பிறக்கும். துலாம், தொழில் முயற்சிகள் இன்று வெற்றியடையும். கூட்டாளி ஆதரவு. விருச்சிகம், கடின உழைப்பால் காரியங்கள் நிறைவேறும். ஆரோக்கியம் பேணவும். தனுசு, மனக்குழப்பங்கள் விலகி தெளிவான முடிவெடுக்கும் நாள். மகரம், முக்கிய முடிவுகளில் நிதானம் தேவை. எதிர்பாராத பொருள் வரவு உண்டு. கும்பம், உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. மீனம், பணப்புழக்கம் இன்று அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் பலம் பலம் தரும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.